வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா, அனைத்து வசதிகளோட தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் கட் ரோட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் அரை கிலோமீட்டர் வரணும். வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பாருங்கள், அந்த கல்லுக்கால் போட்டிருக்குது பாருங்க, அதுதான் லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். இதுதாங்க இடம், நம்ம பார்க்கக்கூடிய இடம். சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல செம்மண் பூமி. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 50, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 3.5 சென்ட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே இபி லைன் இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. பின்னாடி அருணோதயா மால் இருக்குதுங்க. 6 ஸ்கூல் லேண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 2.5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா டெய்லி அப்ரிசியேட்டட் ஆகக்கூடிய லேண்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இந்த லேண்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. மொத்தம் 3.5 சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த லேண்டுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டு மேலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3 லட்சம் மட்டுமே. 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிரைய செலவு 40,000 வருங்க. கிரைய செலவு இலவசங்க. கிரைய செலவு பணமே இல்லாமல் இலவசமாக பண்ணி கொடுக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை 3 லட்ச ரூபா. மேற்கு பார்த்த சைட்டு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.